पार वाले पर लेकिन
இமயங்கெங்கும் உன் பிம்பம், இதழங்கெங்கும் உன் இன்பம்.
எங்கெங்கும் இருக்கில்ல இதமா
Chillax, baby.
நீதான் ஆழ தூண்டி விட்ட
நரம்பு சேமித்த பொங்கிட்ட.
ரசிகன் வேண்டும்.
துக்கங்களை ஏக்கங்களை உன்னை தாண்டி.
நம்ம ஃபோக்கஸ் குமுதா தான். இங்க கவனிச்சீங்களா? குமுதா ஸ்லீவ்லெஸ்ல எப்படி இருக்கிறாள?
அவள் லாலிபாப்பு மாடலே, பசங்களோட கூகுளே அவளுக்கா.
காத்துல ஏணி வச்சு
நெருப்புல வீடு கட்டி
பேனா எடுத்தா தானா கைகள்.
குயில பார்த்தா தானா கைகள் உனக்கா.
நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பையனை லவ் பண்றியாமா?
தம்பி, ஆசை தம்பி, ஊரெல்லாம் பொண்ணு தேடி இருக்கிற உலகளுக்கு எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து சல்லடையில சலிச்செடுத்து எனக்கு புடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கட்டுறா தாலின்னு என் தம்பி கிட்ட சொன்னா மறுபேச்சே பேசாம கட்டுவான்னு நான் ஊரெல்லாம் டமார் அடிச்சுட்டு திரியறேன். நீ என்னடானா டாக்டர் அம்மா கூட்டிட்டு வந்திருக்க, டாக்டர் அம்மா.
மியா கலிப்பாக்கு ஒரு கவி சொல்லுங்க. அதுக்கு நான் தரமா பண்ணினோம். கோயிலுக்கு போனா கும்பிடுவாங்க சாமி. எங்க அக்கா மியா கலிப்பா தான் கொலை சாமி.
Wanna pull your leg to have some fun. Let's laugh out
நிறுத்தி பார்த்து விட்டேனே என் யாரு இந்த யாரு இந்த குத்தி வச்ச பட்டு ரோஜா பூ.
ரீல்ஸ் அக்கா.
ஆ.
எங்க ஆபீஸ் போல?
போலடா.
ஏன்?
ஏங்க கூமாப்பட்டி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் கூப்பிட்டாருல.
ஆமா.
ஆமா, அங்க போமா.
சரிங்க, போலாங்க.
அப்ப வாங்க.
வாங்க, நீங்க போலாம்.
நீங்க வாங்க, நீங்க
வாங்க வாங்க.
பக்கத்து வழி சொல்லம்மா பெத்தெடுக்க.
நண்பர்களே வணக்கம், நான் தான் உங்கள் சேலம் மணி. பாருங்க, இப்ப யாரோட போயிட்டு இருக்குன்னா திருச்சி சார். உங்க நேமு? ஓகே, ஸ்கூட்டியில போயிட்டு இருக்கோம் அவங்க ஊருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எங்க மானத்தை பாக்குறேன்? பாக்குற மக்கள் கமாண்ட் தெறிக்க விட போறாங்க. விடுங்கள்.
தில்லு இருந்தா என்ன, இருந்தா என்ன, திரும்ப திரும்ப என்ன வாங்கி விடலாம் என்ன, கடைசி வரையில் தொடரலாம். படுக்கிறா.
என்னை பிடிச்சவங்களாம் பிங்க் கலர் ஆட்டை சென்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க?
சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.